ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் துளசியோட முழு கதையும் கேட்க போகிறோம். இந்த துளசி யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யார்? வேதவதி அப்படிங்கிறவங்க சீதையாக பிறக்கிறாங்க. சீதையாக பிறந்ததுமே ராமனோட காட்டுக்கு வரும்போது அக்னி பகவான் வந்து என்ன சொல்கிறாங்க, ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போயிடுவான், அதனால் இந்த சீதையை எங்ககிட்ட கொடுத்துட்டு சாயாதேவியாக இருக்கிற சீதையை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுமே உடனே ராமரும் அந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாத அக்னி பகவான்கிட்ட சீதாதேவியை ஒப்படைச்சிட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு ராவணனை ராமர் கொன்ன வாட்டி சீதாதேவியை வந்து அக்னி பிரவேசம் செய்ய சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த அக்னியில் சாயாதேவி இருந்துக்கிறாங்க. வெளியில் வரும்போது ஒரு உண்மையான சீதாதேவி வெளியில் வந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த சாயாதேவி கேட்குறாங்களாம், இனிமேல் நான் என்ன செய்யறது அப்படின்னு சாயாதேவி கேட்டதுமே அதுக்கு ராமர் வந்து நீ புஷ்கரத்துக்கு போய் தவம் செஞ்சு ஸ்வர்கலட்சுமியாக ஆவ, அதுக்கப்புறமேட்டு நீண்ட நாள் கழித்து யக்ஞ குண்டத்தில் பாஞ்சாலியாகவும் வருவ அப்படின்னு சொன்னாராம். கிருதயுகத்தில் வேதவதியாகவும் திரேதாயுகத்தில் சீதையாகவும் துவாபர யுகத்தில் பாஞ்சாலியாகவும் இருக்கிறாங்க. அதனால் திரிகாயணி அப்படிங்கிற பேரும் வந்தது. அதே மாதிரி தர்மத்வஜனின் மனைவியான மாதவிக்கு வந்து துளசி அப்படிங்கிற ஒரு பெண் பிறக்கிறாங்க. அந்த பெண் பிறந்ததுமே காட்டுக்கு போய் தவம் இருக்காங்க. தவம் இருந்ததுமே உடனே பிரம்மர் தேவர் வந்ததுமே எனக்கு வந்து விஷ்ணுவே கணவனாக வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே பிரம்மா சொல்கிறாரு, இல்லை உனக்கு வந்து முற்பிறவியோட வாசனை இருக்குது, நீ வந்து லக்ஷ்மியோட அவதாரம், அதனால் கிருஷ்ண பகவானோட அவதாரமும் சங்கசூடன் அப்படிங்கிற 4 கைகளை கொண்டவன் வருவான், நீ வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே துளசி தேவியும் சங்கசூடன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கும்போது சங்கசூடனும் வந்துடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போயிடுவோமே. பிரம்மா வந்து நீங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுமே உடனே சங்கசூடனும் துளசி தேவியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு மன்வந்திர காலம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சங்கசூடன் வந்து கந்தர்வர்கள் ராட்சசர்களையெல்லாம் அடக்கி அரசாண்டுட்டு வந்தான். யாகாதிகளும் தர்மங்களும் உலகில் நடைபெறாததால் தேவர்கள் அனைவரும் யாசகர்களைப் போல தெரிந்தார்கள். அவர்கள் அனைவரும் மிகவும் மனம் வருந்தி பிரம்மதேவன் கிட்ட போய் தங்களோட குறைகளை சொல்லி சங்கசூடனின் சரிதத்தையும் சொன்னாங்களாம். உடனே பிரம்மா அவங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வைகுண்டத்துக்கு போய் சங்கசூடன் பண்ணதெல்லாம் சொன்னாங்களாம். அதுக்கு வந்து மகாவிஷ்ணு வந்து பிரம்மனே நீ கூறியவைகளை நான் அறிவேன். சங்கசூடன் என்பவன் முன்பு கிருஷ்ணனுக்கு பரம பக்தனான சுதாமனாவான். கிருஷ்ணனோடு அவன் இருக்கும்போது கிருஷ்ணரின் பிரியையான ராதை மிரட்டினாள். கிருஷ்ணரை வாய் மூடி ஒன்றும் பேசாதிருந்தார். அதை கண்டதும் சுதாமன் ராதை மீது கோபம் கொண்டு கிருஷ்ணரின் எதிரிலேயே அவர்களை மிரட்டினான். ராதையோ லக்ஷ்மி முதலான தோழிகளை ஏவி அந்த சுதாமனை வெளியே விரட்டும்படி கட்டளையிட்டாள். அவன் எவ்வளவோ கெஞ்சியும் அவர்கள் அவனை வெளியே தள்ளிவிட்டு சுதாமன் தங்களை அடித்தான் அப்படின்னு ராதை கிட்ட போய் சொல்லிட்டாங்களாம். உடனே ராதையும் உண்மை தெரியாமல் ரொம்ப கோபம் கொண்டு நீ ராட்சசமாவாய் அப்படின்னு சொல்லி சுதாமனை சபிச்சிட்டாங்களாம். சுதாமன் தூசித்து கொண்டும் கிருஷ்ணரை நமஸ்கரித்து கொண்டும் அழுதுகிட்டே வெளியில் போயிட்டானா. அப்புறமேட்டு ராதை கருணையோட சுதாமா நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ தடுத்துமே சுதாமன் கேட்கவே இல்லையா. உடனே கோபர்களும் கோபிகர்களும் கண்ணீர் விட்டு அழுதாங்களாம். அப்போ வந்து கிருஷ்ணர் சொன்னாங்களாம், நீங்கள் வந்து அவனை தடுக்க வேண்டாம், அவன் வந்து ஒரு கணத்தில் தன்னுடைய சாபத்தை அனுபவிச்சுட்டு திரும்பி வந்துடுவான். இங்கே இந்த கோலோகத்தில் ஒரு க்ஷணம் என்பது பூ உலகத்தில் ஒரு மன்வந்திர காலமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த சங்கசூடனாக பிறந்திருக்கும் சுதாமன் திரும்பி வர வேண்டிய காலம் முடிய போகுது. அதனால் அந்த அசுர குலத்து சங்கசூடன் யோகமாயை அறிந்தவன், மகாபலவான். பிரம்மனே, நீ சூலாயத்தை வாங்கி கொண்டு பூவுலகம் செல்க. சிவபெருமான் அந்த சங்கசூடனை சம்ஹாரம் செய்வார். அவன் தன் கழுத்தில் மந்திர கவசம் அணிந்திருக்கிறான். அதனால்தான் அவன் எப்பொழுதுமே வெற்றியை அடைகிறான். அவனை அழிக்க ஒருவராலும் முடியாது. ஏனெனில் பிரம்மனே, நீயே அவனுக்கு உன் மனைவிக்கு எப்பொழுது பதிவிரதா பங்கம் நேருமோ அப்பொழுதுதான் உனக்கு மரணம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்க அப்படின்னதுமே பிரம்மனும் என்ன பண்ணிட்டாரு, பூலோகத்துக்கு வந்து தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே வந்து சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்த உடனே சம்ஹாரமூர்த்தியை நீங்கள் தான் அந்த சங்கசூடனை எப்படியாவது சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா வந்து அவருடைய உலகத்துக்கு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு சிவபெருமான் வந்து தூதனை அனுப்பி அந்த சங்கசூடன்கிட்ட பேச வச்சாராம். அந்த தூதன் வந்து சங்கசூடன்கிட்ட வந்து ருத்ரர் இப்போது உன் கூட சண்டை போடுறதுக்காக வந்திருக்காரு, நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டதுமே சங்கசூடன் சிரிச்சுக்கிட்டே சரி நீ போயிட்டு வா, நான் நாளை காலையில் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சிவதூதன் திரும்பி வந்து சங்கசூடன் சொன்னதெல்லாம் சிவபெருமான் கிட்ட சொன்னதுமே குமரன், வீரபத்திரன் முதலான புத்திரர்களும் நந்தி, மகாகாலர், சுபத்திரன், விசாலாக்ஷன், பரணன், பிங்கலாக்ஷன், விகம்பனன், விரூபன், விகிருதி, மணிபத்திரன், பாஸ்கலன், கபிலாக்கியன், கதமிஷ்டன், விகடன், தாம்பரலோச்சனன் முதலான மகா சிவகண தலைவர்களும் காலகண்டன், பரிபத்திரன், காலஜிஹ்வன், குடிசரன், பலோன்மத்தன், ரணஸ்லாகி, துர்ஜயன், துர்கமன் முதலிய அஷ்ட பைரவர்களும் ஏகாதச ருத்திரர்களும் அஷ்டவசுக்களும் தேவேந்திரனும் 12 சூரியரும் சந்திரனும் விஸ்வகர்மனும் அஸ்வினி தேவர்களும் காமதேனுவும் உத்திர தம்ஸ்டிரனும் உக்கிர சண்டனும் கோடானும் கைடபனும் 3 கோடி யோனிகளோடு பயங்கர பத்திரகாளியும் பூத பிரேத பைசாசங்களும் கூஸ்மாண்டர்கள் என்னும் பிரம்ம ராட்சசர்களும் வேதாளங்களும் யக்ஷர்களும் கின்னரர்களும் வந்து மகாதேவரை வணங்கி அவருக்கு அருகில் அணிவகுத்து நின்றுக்கிட்டாங்களாம். இந்த நிலையில் சங்கசூடன் வந்து தன்னுடைய பத்தினியான துளசிக்கிட்ட வந்து இந்த மாதிரி போர் வந்திருக்கு, நான் போருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே துளசி வந்து இல்லை, நீங்கள் வந்து போருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சங்கசூடன் சொல்கிறானா, சுகமும் துக்கமும் இன்பமும் துன்பமும் பயமும் துயரமும் கால தத்துவத்தின் தொடர்பால் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு துளசி ஆறுதல் படுத்திட்டு கிருஷ்ணரிடம் பக்தி மிக்க சங்கசூடன் நாள் போருக்கு போகும்போது அங்கே இருக்கிற பரமேஸ்வரரை பார்த்ததுமே சங்கசூடன் வந்து தன்னுடைய விமானத்திலிருந்து இறங்கி வந்து பக்தி மெய் சிலிர்த்து நான் அடைய வேண்டிய பேரெல்லாம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரரின் இடப்புறத்தில் உள்ள பத்ரகாளியையும் திருமுருகனையும் கும்பிட்டான். அவனை அம்மூவரும் ஆசீர்வதித்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நந்தீஸ்வரர் முதலிய சிவகணங்கள் எல்லாமே வந்து சங்கசூடனோட ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி ஆலிங்கனம் செஞ்சு ஆனந்தப்பட்டுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறமேட்டு சிவபெருமான் சொல்கிறாரு, உடனே நீ பெரியதொரு சம்பிரதாயத்திலிருந்து வந்தவன். உன்னுடைய வம்சத்தின் முதல்வன் வந்து பிரம்மபுத்திரனான மரிசி, அவன் மகன் கசியப்பன். அந்த கசியப்பனுக்கு 13 பத்தினிகள். அவர்களில் தனு என்னும் மனையாளுக்கு 40 பிள்ளைகள். அவர்களுள் விப்ரசித்து என்பவனின் குமாரன் தம்பன் என்பவனாகும். அந்த தம்பனின் மகன் தான் நீ. உன் வம்சத்தினரும் நீயும் பராக்கிரமம், தவம், மந்திர சித்தி, செல்வ செழிப்புகள் முதலானவற்றில் ஈடு இணையற்றவர்கள். உன் வம்சத்தின் புகழ் உலகில் பரவ நீ கோலோகத்திலிருந்து இங்கு வந்த காரணம் உனக்கே தெரியும். உனக்கு பூர்வ ஜென்ம ஞானமும் எதிர்கால நடப்புகளை அறியக்கூடிய சக்தியும் பாக்கியவசமாக உண்டு. எந்த உலகத்திலும் உன்னால் ஆசைப்பட தகுந்தது எதுவுமே இல்லை. ஆகையால் தேவர்களுக்குரிய ராஜ்ய போகங்களால் உனக்கு ஆக வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னதுமே சங்கசூடன் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எங்களால் வந்து அவங்களுக்கு எந்த இம்சையுமே நடக்கலை, எல்லாமே மகாவிஷ்ணுவால் தான் நடக்குது. அவர் தான் வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நீங்கள் எந்த வகையிலுமே எங்களுக்கு துரோகம் பண்ணலை அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு வந்து பாற்கடலை கடையும் போது தேவர்களுக்கு அமிர்தத்தையும் அசுரர்களுக்கு எதுவும் கொடுக்காத விட்டதையும், அதுக்கப்புறமேட்டு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 இடம் நிலம் கேட்டு மூ உலகத்தையுமே ஆண்டதையும் சங்குசூடன் சொல்லிட்டானா. அதுக்கப்புறமேட்டு சங்குசூடன் வந்து சிவசங்கரை வணங்கிட்டு தன்னுடைய அமைச்சர்களோட விமானத்தில் ஏறி போருக்கு தயாரானானா. உடனே சிவபெருமானும் போருக்கு தயாராகும்போது நீங்களும் வந்து இனிமேல் என்னை பந்துன்னு பார்க்காதீங்க, நானும் வந்து உங்களை மகாதேவர் அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமே சிவபெருமானுக்கும் சங்கசூடனுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு வயதான கிள பிராமணர் வந்தாராம். வந்துட்டு சங்கசூடனை பார்த்து, எனக்கு இது வரைக்கும் எந்த ஆசையுமே இல்லை, ஆனால் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நீ அதை செய்வியா அப்படின்னு கேட்டதுமே சங்கசூடனும் என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்னதுமே உன்னுடைய மந்திர கவசம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு சங்கசூடனும் அந்த மந்திர கவசத்தை கொடுத்துட்டானா. கொடுத்த உடனே அவர் வந்து துளசி கூட போய் துளசியோட கணவனாக இருந்தாராம். அதனால் பதிவிரதா தன்மை போனதுனால சிவபெருமான் வந்து சங்கசூடன் மேலே அம்பு விட்டதுமே சங்குசூடன் இறந்துட்டானாம். சங்குசூடனின் எலும்புகள் பூமியில் சங்குகளாயின. அவை தேவார்ச்சனை செய்வதற்கு தூய்மையானவை. சங்கு ஜலம் தேவர்களுக்கு பிரீத்தியை உண்டாக்கும். சிவபெருமானை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் சங்கு தீர்த்தம் மகா புண்ணிய தீர்த்தம் போல் பரிசுத்தமானதாக விளங்குகிறது. சங்கு சப்தம் எங்கு உண்டாகிறதோ அங்கு லக்ஷ்மி தேவி வாசமாயிருப்பாள். சங்கு தீர்த்தத்தால் ஸ்நானம் செய்பவன் சகல புண்ணிய நதிகளிலும் தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்த பலனை அடைகிறான். எங்கே சங்கு இருக்கிறதோ அங்கே லக்ஷ்மியும் இருக்கிறாள். எங்கே அமங்கல வஸ்துக்கள் எல்லாம் அகன்று போகும். எங்கே சங்கு இல்லையோ அங்கே லக்ஷ்மி பயந்தவளாய் கோபம் கொண்டு வேறிடத்திற்கு சென்று விடுவாள். சங்குசூடனை சிவபெருமான் வென்று சங்கரித்த பிறகு சித்தம் மகிழ்ந்து இடப வாகனத்தில் ஏறி தம் சிவலோகத்திற்கு சென்றார். தேவர்கள் பெரிதும் மகிழ்ந்தார்கள் அப்படின்னு நாராயணர் வந்து நாரதருக்கு இந்த கதையை சொன்னார். நாரதர் கேட்டு என்ன பண்ணார்? நாராயணர் இந்த துளசியிடம் மகாவிஷ்ணு எந்த ரூபத்தினால் கர்ப்பதானம் செய்தார் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு வந்து நாராயணர் பதில் சொல்கிறாரு. போர் முனையில் வந்து சங்கசூடன் கிட்ட இருந்து மந்திர கவசத்தை வாங்கின அந்த பிராமணர் வந்து மகாவிஷ்ணு தான். அவர் வந்து சங்கசூடன் ரூபத்திலே துளசி கிட்ட போனதுமே ஒரு வருட காலம் நான் போர் புரிந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே உடனே துளசியும் ரொம்ப சந்தோஷமாக சங்கசூடன் கூட இருக்காங்க.
அப்போ வந்து துளசி வந்து வந்திருக்கிறது வேறு யாரோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய சுய உருவத்தை காட்டுறாரு. காட்டின உடனே அப்படியே மூர்ச்சையாகி துளசி ஆத்திரத்தோட நிர்மாலை பார்த்து, மாயாவி என்ன காரியம் செஞ்சிட்டீங்க, நீங்கள் வந்து இந்த காரியத்தை செய்யலாமா? உங்ககிட்ட கொஞ்சம் கூட கருணையும் ஈவிரக்கமும் இல்லை, குற்றமற்ற எனது கற்பை வஞ்சனையால் சூறையாடிட்டீங்க, என்னுடைய பதிவிரதா தர்மத்தை உணராமல் இப்படி செஞ்சிட்டீங்களே, உங்களுக்கு அறிவே இல்லை. அது இருதயம் என்னை கெடுப்பதில் கல் போல் கடினம் பெற்றிருந்ததால் கல்லாக கடவீர். உம்மை நல்லவர் சாதுவானவர் அப்படின்னு சொல்கிறது எல்லாம் வெறும் மனப்பிரமையே தவிர வேற ஒன்றும் இல்லை. உங்களை கேட்டால் தேவர்களுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் அப்படிம்பீங்க, அவங்களுக்கு நன்மை செய்ய நினைத்ததை போல் எனக்கும் நன்மை நினைத்தீரா? இல்லையே. எது போனாலும் போகலாம், திரும்பியும் வரலாம், ஆனால் போன கற்பு வருமா? அழிந்து போன என் பதிவிரதா தர்மம் இனி மீண்டும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருமை ஒன்றையும் யோசிக்காமல் நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு துளசி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. வந்து மகாவிஷ்ணு வந்து துளசி கிட்ட சொல்கிறாரு, துளசி நீ என்னை அடைய வேண்டும் என்றுதான் பல காலம் வரை பாரத தேசத்தில் தவம் செய்தாய். சங்கசூடனை உனக்காக தவம் செய்தான், அதனால் அவன் உன்னை திருமணம் செய்து கொண்டு இன்ப வாழ்க்கை நடத்தினான். நீ என்னை அடைய வேண்டும் என்று செய்த தவத்திற்கு பலனளிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டதால் நானும் இப்போது உன்னிடம் வந்துவிட்டேன். நீ இந்த உடலை நீத்திவிட்டு திவ்ய வடிவம் எடுத்து என்னுடன் ஆனந்தமாக இருக்கப் போகிறாய் என மகாவிஷ்ணு சொல்கிறாரு. நாளைக்கு வந்து இந்த துளசியோட பெருமையும் அப்புறமேட்டு மகாவிஷ்ணு துளசியோட கல்யாணத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.